நம்ம வாழ்க்கையில ஒருத்தரையாவது பார்த்து அடடா இவங்களுக்கு மட்டும் எல்லாமே எவ்வளவு ஈஸியா கிடைக்குதுன்னு நினைச்சு சின்னதா ஒரு பொறாமை பொறி வந்திருக்குல்ல, இல்லைன்னு சொல்லாதீங்க, அது மனித இயல்பு. இன்னைக்கு நம்ம கதை அதே பொறாமையால தினமும் தவிச்ச கௌரி என்ற ஒரு மருமகளை பத்தி தான். ஒரு வீட்டுல ரெண்டு மருமகள்கள், மூத்தவ கௌரி, இளையவ மாலினி. கௌரி நல்ல உழைப்பாளி, ஆனா அவளுக்கு எதுவுமே கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஆனா மாலினிக்கு எல்லாத்துலயும் சுலபமான வெற்றி, சுலபமான புகழ். இந்த விஷயம்தான் கௌரியோட வாழ்க்கைய ஒரு மஞ்சள் நிற இருட்டுக்குள்ள கொண்டு போச்சு. ஏன் அந்த பொறாமை? அந்த பொறாமையோட உண்மையான நிறம் என்ன? வாங்க பார்க்கலாம். கௌரிக்கு மாலினியை பார்த்தாலே எரிச்சலா இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்றேன், கௌரி ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பான், ஒரு வருஷம் கஷ்டப்படுவா, அப்பதான் ஒரு சின்ன லாபம் வரும். ஆனா மாலினி சும்மா ஒரு ஐடியாவை சொல்லுவா, அதுல சட்டுன்னு பெரிய லாபம் வந்துடும். சமையல் விஷயத்துல கூட அப்படிதான். கௌரி பாசமா செஞ்சாலும் மாலினி செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்னு மாமியார் சொல்ற மாதிரி அவளுக்கே ஒரு ஃபீலிங். அதனால கௌரியோட மனசுக்குள்ள ஒரு குரல் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, நான் நல்லா இருக்கேன், ஆனா மாலினியை விட நல்லா இல்லையே. நாளுக்கு நாள் இந்த உணர்வு அதிகமாச்சு. கௌரிக்கு வீட்டுல இருக்க எல்லா பொருட்களும் மஞ்சள் நிறத்துல தெரிவது போல ஒரு பிரம்மை. அதாவது எப்பெல்லாம் பொறாமை உணர்வு அதிகமாகுதோ அப்ப மட்டும் அந்த ஒரு பிரம்மை வரும் அவளுக்கு. ஒரு பயம் வந்துச்சு அவளுக்கு, ஐயோ நான் ஒரு மோசமான பொண்ணா மாறிட்டனோ அப்படின்னு. அவங்க பக்கத்து வீட்டுல கௌரியோட அத்தை இருந்தாங்க. அவங்க ரொம்ப அனுபவப்பட்டவங்க. அவங்க கிட்ட நிறைய புத்தகங்களை படிக்கும் பழக்கம் அதிகம் இருக்கும். அது போக மனவளக்கலையில் ஆர்வம் உள்ளவங்க. கௌரி அதே பயத்தோட அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட பேசுறா. அத்தை, எனக்கு மாலினியை பார்த்தா பிடிக்கல, அவ சந்தோஷமா இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் ஒரு கெட்ட பொண்ணா அப்படின்னு கேக்குறா. அப்ப அத்தை அன்போட சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல கௌரி, நீ மாட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு உளவியல் வலையில. இதுக்கு பேரு ஒப்பிட்டு பார்க்கும் சிந்தனை. ஆங்கிலத்துல கம்பேரிட்டிவ் திங்கிங்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நீ உன்னோட பயணத்தை பார்க்காம மாலினியோட இலக்கை மட்டும் பாக்குற. அவளுக்கு எது சுலபமா கிடைச்சதுன்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனா அவளோட தனிப்பட்ட கஷ்டங்கள், அவ எடுத்த ரிஸ்க், அவளோட சறுக்கல்கள் அது உனக்கு தெரியாது. அதுக்கு பேர் தான் கார்னர் எஃபெக்ட். இங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க கௌரி. பொறாமைங்கிறது உன்னை வருத்துற உணர்வு இல்ல, உன் இலக்கு இன்னும் பெருசா இருக்கணும்னு உன் மூளை உனக்கு கொடுக்கற ஒரு சத்தம், உன்னை அடுத்த கட்டத்துக்கு தள்ளுற ஒரு தூண்டுதல் அப்படின்னு அத்தை சொன்னது கௌரி மனசுல ஆழமா பதிஞ்சுது. சரி, பொறாமப்படுறதை நிறுத்திக்கிட்டு மாலினி கிட்ட இருந்து கத்துக்க ஆரம்பிக்கலாம்னு முடிவெடுத்தா. அவள் நேரா மாலினி கிட்ட போனா. மாலினி, ஒரு விஷயம் கேட்கணும், நீ எப்படி அந்த குறுகிய காலத்துல அந்த முதலீட்டுல மட்டும் லாபம் பார்த்த? எனக்கு அந்த திட்டத்தை பத்தி சொல்லி கொடுப்பியா? மாலினிக்கு இதை கேட்டதும் ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் ஆச்சரியம். அக்கா, நீங்களா இதை கேக்குறீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன்னு சொன்னான். அங்கதான் உண்மையான அதிசயம் நடந்துச்சு. கௌரி தன் பொறாமையை ஒரு கற்றல் கருவியாக மாத்திக்கிட்டா. அவங்க ரெண்டு பேரோட உறவும் புதுசா பலமா ஆரம்பிச்சது. மாலினி ஒரு சாதாரண மனுஷிதான், அவளுக்கும் சர்க்கல்கள் இருக்குன்னு கௌரி புரிஞ்சுக்கிட்டா. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன? பொறாமையின் நிறம் பயங்கரமான மஞ்சள் நிறம் இல்ல, அது உங்களுடைய வெற்றிக்காக காத்திருக்கும் ஒரு சிகப்பு சிக்னல். ஒருத்தங்க மேல உங்களுக்கு பொறாமை வந்தா உடனே இதை செய்யுங்க. ஸ்டாப் கம்பேரிங், ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். ஸ்டார்ட் லேர்னிங், அவங்க எப்படி சாதிச்சாங்கன்னு கத்துக்க ஆரம்பிங்க. பொறாமை உங்கள் எதிரி இல்ல, அது உங்க மூளை கொடுத்த ஒரு growth signal, வளர்ச்சிக்கான அறிவிப்பு. அந்த சத்தத்தை கேட்டு உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்க தயாரா? உங்கள் வெற்றி பயணத்தின் முதல் அடியை இப்போது எடுத்து வைங்க. உத்வேகம் அதிகம் தேவைப்படும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய உத்வேக கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.